இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி அரியலூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை சைக்கிள் பயணம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் பரணம் கிராமத்தை சேர்ந்தவர் பழனிசாமி. இவர் இயற்கையை பாதுகாக்க வேண்டும், மரம் நட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி மூன்று மலைகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த மாதம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி காந்தி மணிமண்டபம் வரை மிதிவண்டி பயணம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து இன்று அரியலூர் மாவட்டம் பரணத்திலிருந்து முன்னூற்று மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமேஸ்வரத்திற்கு இயற்கை பாதுகாக்க ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு ஒரு மரமாவது வைத்து வளர்க்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சைக்கிள் பயணத்தினை மேற்கொண்டு வருகிறார். தான் செல்லும் இடங்களில் மரங்களை வாங்கி ஊரில் உள்ள இளைஞர்களை வைத்து நட்டு வருகிறார். இந்த பரணம் பழனிசாமி இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம், நம்மால் முடிந்த மரங்களை நாமும் நடுவோம் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் பரணம் கிராமத்தை சார்ந்தவன். அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். ஏற்கனவே காவல்துறையில் ஒரு ஐந்து ஆண்டுகள் பணிபுரிஞ்ச ப- பணிபுரிஞ்சிருக்கிறேன். இயற்கையின் மீது அதிக பற்று எனக்கு இருக்குது. அதனாலேயே நான் இது வரைக்கும் இயற்கையினுடைய முக்கியத்துவத்தை மக்களிடையே கொண்டு சொல்லணுங்கிறதுக்காக இதுவரை தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாற்பத்தி நாலு மலை பயணங்கள் இது வரைக்கும் போயிருக்கிறேன். அடுத்த கட்டமாக ஒரு மிதிவண்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எட்டு நாளில் போய் சென்றடைஞ்சேன். அது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. இப்போ நான் ப- பணிபுரிகிற பள்ளியில் கூட குழந்தைகளின் பிறந்த நாளில் வந்து மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறேன். அதுபோல் இயற்கையின் பாது இயற்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்தி இரண்டாவது கட்டமாக இப்போ அரியலூரிலிருந்து அரியலூர் மாவட்டம் பரணம் கிராமத்திலிருந்து க ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு முந்நூற்றி மூணு கிலோமீட்டர் பயணம் செய்யலான்னு முடிவெடுத்து இன்னைக்கு அஹ், ப- போயிட்டு இருக்கிறேன். இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இயற்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அனைவரும் மரம் நடணும். அதனால் நமக்கு இயற்கையின் இந்த காலநிலை மாற்றத்தை வந்து நம்ம த- தடுக்கலாம். ஏன்னா இப்போ வெப்பநிலை வந்து உயர்ந்துக்கிட்டே வருது. அந்த வெப்பநிலையை குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மரங்களை தான் அதிகமாக நடணும். ஏன்னா வாகனங்களின் பயன்பாடு அதிகமாகிடுச்சு. அதான் நம்மளால் குறைக்க முடியாது, அது அத்தியாவசியம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை ஈடு செய்யணும் அப்படின்னா நம்ம மரங்களை வந்து அதிக அளவு நடணும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு கோடி பேரும் ஒவ்வொரு மரம் நட்டாவோட ஆறு கோடி மரங்களை வந்து ஒரு ஒரு வருஷமும் நடலாம். தன்னுடைய பிறந்த நாள், தங்கள் தலைவர்களுடைய பிறந்த நாள், குழந்தைகளின் பிறந்த நாள், ம- நமக்கு மனதுக்கு பிடித்தவர்களுடைய பிறந்த நாள் அஹ், வரும்போது மரக்கன்றுகள் நட்டு நம்ம இயற்கையை பாதுகாக்கலாம் என்பதை சொல்லி அனைவரும் இயற்கையை பாதுகாப்போம், பிரபஞ்சத்தை பாதுகாப்போம், ம- ம- மரம் நடுவோம், மழை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். க- கடந்த பயணம் கடந்த க- சென்னை டு கன்னியாகுமரி போகும்போது நான் போகும்போது மக்களிடையே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு போனேன். அதே போல் வந்து அஹ், கிராமப்புறங்களில் வந்து அங்கே இருக்கிற மாணவர்கள் மக்களை வச்சு சிறு சிறு மரக்கன்றுகளை வந்து நட்டுட்டு போனேன். அதே போல் இந்த டைமும் போகும்போது மரக்கன்றுகளை நடுவேன். அஹ், மக்களிடையே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். நன்றி, வணக்கம்.